OTP bro, change இல்லை ப்ரோ. கைஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ஆர்டர் கஸ்டமரை ட்ராப் பண்ணியாச்சு. நான் தெரியுமா ஆயிடுச்சு, கரெக்டாக 4 மணிக்கு அலாரம் வச்சு ஏஞ்சி இந்த பனியில் குளிச்சுட்டு வந்து, சரி ஆர்ட்ரு கொஞ்சம் அதிகமாக வரும்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வந்தால், கிட்டத்தட்ட நம்ம பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டில் வந்து 4:40க்கு வந்தோம். இப்போ டைம் என்ன ஆகுது பார்த்தீங்களா? 5:50 ஆகுது. கிட்டத்தட்ட 1 ஹவர் 10 நிமிஷத்தில் ஒரு ஆர்டர் தான் எடுத்துக்கிறோம். அதுவும் எத்தனை கிலோமீட்ரு? அதுவும் சரி, பிக்கப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்ரு தான் பிக்கப்பு. அந்த கஸ்டமரு 1.5 கிலோமீட்ரு தான் காட்டிச்சு ட்ராப்பு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா ஓடிபிலாம் போட்டு அப்செட் பண்ணுறேன், 2 கிலோமீட்ரு காட்டுது. அந்த கஸ்டமர் இங்கே லொக்கேஷன் போட்டு வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு உள்ள. சூப்பராக இருக்குது இன்னைக்கு நாள். நல்லபடியாக போவோம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு மட்டும் எங்கே போகிறதுன்றீங்க, நான் நடக்க போகுது தெரில. இன்னைக்கு ஒரு டைமே முடிய போகுது 6 மணிக்குள்ளே. சரி, நேற்றாவது ஒரு 500 ரூபா, நேற்று 6 மணிக்குள்ளெல்லாம் ஒரு 500 ரூபா சம்பாரிச்சிட்டோங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்களா, 6 மணிக்குள்ளே 50 ரூபா தான் சம்பாரிச்சுக்கிறோம்.
ஓடிபி சொல்லு. 665.
உட்காரு ப்ரோ. கட் பண்ணு ப்ரோ ஃபோனு. நான் தான் கட் பண்ணுமா? போலாமா?
இந்த ஒரு
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேபிட்டோவில் ரெண்டாவது ஆர்டர் வந்திருக்கு. அது கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்ரு. முடிச்சு விட்டாங்க நம்மள இன்னைக்கு.
190.
ம், ஆமாம் ப்ரோ. Thanks bro. ம். கைஸ், நம்ம ரெண்டாவது கஸ்டமரை ட்ராப் பண்ணியாச்சு. டேய், இது அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 189 ரூபா. கஸ்டமர் 190-ஏ பே பண்ணிட்டாரு. ரேபிட்டோவில் மூணாவது ஆர்டர் வந்திருக்கு. இப்போ கஸ்டமர் லொக்கேஷனில் தான் இருக்கும். ப்ரோ, மெயின் ரோடு மாட location.
Bro?
Main road.
Main road எப்படி ரைட்டு?
கைஸ், நம்ம கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம்.
நான் இறங்கிறேன். போ, போ. பஸ் ஸ்டாண்ட் இறங்கிறேன்.
லெஃப்ட்ல இங்கே இறங்கி.
ப்ரோ சேஞ்ச் இல்லை ப்ரோ.
இல்லையா? எனக்கு ஜிபே இல்லை ப்ரோ. ஜிபேல கேஷ்.
ப்ரோ நீங்கள் தான் ப்ரோ ஃபஸ்ட்டு. நான் இன்னும் ரைடு எதுவும் எடுக்கலை. 205 ரூபா.
எவ்வளோ இருக்கு ப்ரோ? பஸ் ஸ்டாண்ட் எங்கடா இருக்கா? பஸ் ஸ்டாண்ட் தான் நிற்கிறேன்.
OTP bro.
3156 sir. கெப்பல் தானே?
உட்காருங்க ப்ரோ.
ஆ, கெப்பல் தானே? கெப்பல்.
உங்களுக்கு தெரியும்ல?
ஆ, தெரியும் தெரியும் தெரியும்.
ம், ஓகே. போகலாமா?
ஆ, போங்க.
மெயின் ரோடு மட்டும் லொக்கேஷன்.
ஆ, போங்க, லெஃப்ட்டு போயிடுங்க, சொல்கிறேன்.
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நாலாவது கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்ரு
லெஃப்ட் லெஃப்ட்டு.
25 நிமிஷம். இந்த மூணாவது கஸ்டமரோட அமௌண்ட் வந்து 205 ரூபா. அவர் பே பண்ணிட்டாரு.
லெஃப்ட்டு. ஆ, போகணும்னு நினைக்கிறேன். ரெண்டில் ஒன்று. சரி, அப்படி விட்டுங்கண்ணா.
ஐடி கார்டு இருக்கும்.
ஆ.
ம். போ போ. ஆ கேட்குது. ஆ.
Ah, thanks sir.
நேரத்தில் எவ்வளோ ஏர்ன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா 2313 ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கிறோம். எத்தனை கிலோமீட்டர் ப்ரோ நீ ரைடு பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா 177 கிலோமீட்ரு நான் ஸ்டாப்பாக ரைடு பண்ணிக்கிறோம். நானும் வந்து கொஞ்சம் கிலோமீட்ரு எக்ஸ்ட்ராவே சுற்றியாச்சு. அதெல்லாம் வந்து கணக்குலேயே வராதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் எல்லாமே மொத்தமாக சேர்ந்து தானே போட சொன்னீங்க, அதனால தான் 177 கிலோமீட்ரு நம்ம இன்றைக்கி ஓட்டிக்கிறோம். எப்படி ப்ரோ 177 கிலோமீட்டருக்கு வந்து 2300 ரூபாய் ஏர்ன் பண்ணுறீங்கன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு தெரியாத எதுவுமே இல்லை. நம்ம எந்த ஆர்ட்ரு வந்தாலும் இன்றைக்கி வந்து போர்ட்டரில் ஆர்ட்ரு வந்தோடனே தான் ரேபிடோ ஆர்ட்ரு எடுத்தோம். அந்தமாரி வீடியோ என்னால் எடுக்க முடியல. அதுங்காட்டியும் வந்து சரி கிளைமேட் வேறு மாறிடுச்சு, மழை வேறு தூர போட்டு இருந்தது. அதை போய் கேமரா கழட்டி நம்ம டிக்கியில் வச்சுட்டு ஓட்ட ஆரம்பிச்சாச்சு. சரி கைஸ், நம்ம கைவிட்டு போனதெல்லாம் மைனஸ் பண்ணோம்ல, இன்றைக்கி மொத்தமாக வந்து 400 ரூபாய் பெட்ரோல் போட்டாச்சு. அப்போ நம்ம செலவு 60 ரூபாய் ஆயிடுச்சு, அது மைனஸ். டே 14 ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 1853 ரூபாய் ப்ராஃபிட்டு. சரி கைஸ், நம்ம சேனல் யாராவது புதுசாக நம்ம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம டே 15 பார்க்கலாம். எல்லாம் சேஃபாக இருங்க. எல்லாருக்கும் பை.